சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகமதில் நிலைச்சி இருக்கு.
மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் வேகம்.
Shakthi Crown.
இலங்கை தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் பிரம்மாண்ட ரியாலிட்டி போட்டி நிகழ்ச்சியாக சக்தி கிரவுன் திகழ்கின்றது. சக்தி கிரவுனின் முதல் அத்தியாயம் வெற்றிகரமாக இனிதே நிறைவடைந்துள்ள நிலையில் Shakthi Crown Season two மாபெரும் ரியாலிட்டி இசை நிகழ்ச்சிக்கான ஆரம்ப கட்ட குரல் தேர்வுகள் உத்வேகத்துடன் தற்போது ஆரம்பமாகியுள்ளன.
ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். என்ன நடக்கும்னு தெரியல, பார்க்கலாம்.
சிங்கிங்கில் முன்னால் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் இருந்தோம். ஆனால் பெரிய களம் ஒன்று கிடைக்கல. ஏன்னா இந்தியாவில் நடக்குது, ஆனால் ஸ்ரீலங்காவில் போன முறையும் சக்தியில் நடந்துச்சு, கிரவுண்ட் ஒன் நடந்துச்சு. நாங்கள் எங்களுக்கு பெருசாக தெரியாது. அப்போ அதுதான் நாங்கள் இன்றைக்கி ஆர்வத்தோடு வந்திருக்கோம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்திருக்கோம்.
ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, சக்தி கிரவுண்டில் கலந்துக்கிட்டு நம்மளோட திறமையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு இது ஒன்று இருந்துச்சு. சக்தி கிரவுண்ட் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு என்னோட சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி பாடுற திறமை உள்ளவங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
மகனுக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை, கொஞ்சம் பாட்டு படிக்கணும், நடிக்கணுன்ற அவருக்கு ரொம்ப ஆசை. அதனால் ப்ரோக்ராமை பார்த்த உடனே வந்தோம்.
பாடும் திறமை கொண்டவர்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் ரத்தினபுரி கேதுமதி ஹோட்டலில் இன்று காலை முதல் மாலை வரை குரல் தேர்வு நடைபெற்றது. இதன்போது வயது வேறுபாடின்றி பெருந்திரளானவர்கள் பங்கு பற்றி தமது பாடும் திறமையினை வெளிப்படுத்தியிருந்தனர்.
அள்ளி அள்ளி தந்து வரவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகமதில் நிலைச்சி இருக்கு.
மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் வேகம், அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம், நிலவ வான் நிலவ நான் பிடிச்சி வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரு. ஓய்.
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம்.
Allegra, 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 Ale, Allegra, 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 Ale, Ale.
Shakthi Crown season டூவின் நாளைய குரல் தேர்வு ருவான்வெல்ல என் எம் பெரேரா ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஹட்டன், கண்டி, மாத்தளை ஆகிய நகரங்களிலும் எதிர்வரும் நாட்களில் குரல் தேர்வு இடம்பெறவுள்ளது.
காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை முதற்கட்ட குரல் தேர்வுகள் நடைபெறும் இடங்கள் ஏப்ரல் பதினெட்டாம் திகதி ருவான்வெல என் எம் பெரேரா ஞாபகார்த்த மண்டபம், ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஹட்டன் கோல்டன் மஹால் மண்டபம்.
Shakthi Crown.